Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் ஒரு கப் கோதுமை மாவும் ஒரு கப் ரவையும் வச்சு உடனடியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கிருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாயை வந்து இது பொடுசாக நறுக்கிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிளகாத்தூள் சேர்க்கறதுனால பச்சை மிளகாய் எதுவும் ஆட் பண்ணல. பாருங்கள், அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கணும் இந்த மசாலா பொடியில். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், நல்லா வதங்கி ஒரு ட்ரை கண்டிஷனில் இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேயே பாருங்கள், ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு தகுந்த மாதிரி கோதுமை மாவு அதிகம் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்குறேங்க. அரை கப் அளவுக்கு அரிசி மாவு. நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்த மெஷரிங் கப்லேயே ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துனிங்கன்னா நம்மளுக்கு மாவோட பதத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது கூட பாருங்கள், நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெங்காய மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்ட கரம் மசாலா கூட வதக்கும் போது ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
நல்லா பாருங்கள், ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி கலரே கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக பாருங்கள் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம ஆப்ப சோடா இருக்குது இல்லைங்களா, அது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் நம்ம ஊற வச்சா போதும், ரொம்ப நேரம் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ தோசைகளாக ஊற்றிக்கலாங்க. நம்ம ஆஃப் ஃபேன் இல்லை அப்படின்னா தாளிப்பு கரண்டி இல்லை அப்படின்னா வடைச்சட்டி, சின்ன வடக்கல் இருந்தாலும் சரி, எதில் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இது போல் நம்ம நல்லா ஹீட் பண்ணிவிட்டு, நான் இன்றைக்கி ஆப்பச்சட்டியில் தான் செய்கிறேன். நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்து ஆப்பச்சட்டியோட சென்டரில் நம்ம ஊற்றிக்கலாங்க. ஒரு கரண்டி எடுத்திங்கனாலே சரியாக இருக்கும். நம்ம பரப்பி விடக்கூடாது, இப்படியே மெத்துன்னு ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை வந்து மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். நல்லாவே வந்து வெந்து வந்திருக்கு. மேலே மட்டும் இன்னும் கொஞ்சம் இருக்குது. நம்ம மெதுவாக அப்படியே திருப்பி போட்டுடலாம். இது போல் ஒரு கரண்டி வச்சு திருப்பிட்டிங்கனாலே சூப்பராக நம்மளுக்கு வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு கோதுமை பன் தோசை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் என்ன டிஃபன் செய்யணும்னு யோசிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஃபில்லிங்கான ரெசிபி. இதுக்கு பாருங்கள், கார சட்னி அல்லது வெஜ் குருமா எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு எது விருப்பமோ அது போல் செஞ்சுக்கலாம். மிச்சம் இருக்கிற எல்லா மாவுமே நான் சுட்டு எடுத்துட்டேங்க. நான் வந்து இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உள்ளே எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக நல்லா மெத்து மெத்துன்னு வெந்து வந்திருக்கு. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.